கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி வெளியான சூப்பர் ஸ்டார் rajinikanth இன் kabali திரைப்படம் உலகம் முழுவதும் பெரும் வசூலை வாரி குவித்து வருகின்றது. வெளியான ஒரே வாரத்தில் இந்த படம் உலகம் முழுவதும் முன்னூறு கோடியை தாண்டிவிட்டது. ஒவ்வொரு நாட்டிலும் வசூல் சாதனை செய்து வரும் kabali Britain இல் எட்டு நாட்களில் மூன்று கோடி வசூல் செய்து புதிய சாதனை செய்துள்ளது. அது மட்டுமின்றி இந்த வார இறுதி நாட்களிலும் இந்த படத்திற்கு நல்ல வசூல் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் இவ்வார இறுதிக்கு பின்னர் Britain இல் அதிக வசூல் செய்த படங்களின் பட்டியலில் ஐந்தாவது இடத்தை பிடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ் படம் ஒன்று Britain இல் முதல் ஐந்து இடங்களில் ஒரு இடத்தை பிடிப்பது என்பது மிகப்பெரிய சாதனையாகும். இந்த சாதனையை சூப்பர் ஸ்டார் rajinikanth படம் தவிர வேறு யார் படம் பிடிக்க முடியும் என்று கேள்விதான் எழுகின்றது. மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.